முன்னாடி நம்ம வந்து நைன்டீஸில் நிறைய சீரியல்ஸ் வந்து நாடகங்கள் வந்து பார்த்துருப்போம். நிறைய த்ரில்லர் நாடகங்கள் பார்த்துருப்போம். மர்மமான திகில் நாடகங்கள் வந்து நிறைய பார்த்துருப்போம். அதில் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நிறைய நாடகங்கள் வந்து கண்டினியூவாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். மர்ம தேசமாக இருக்கட்டும், விடாது கருப்புவாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்த அந்த ரகசியம் அப்படிங்கிற ஒரு நாடகமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எதுவும் நடக்கும் அப்படிங்கிற நாடகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி கண்டினியூவாக நிறைய நாடகங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து ஒரு நாடகம் முடிஞ்சோன்னே அடுத்த நாடகங்கள் வந்து marmadesam பார்ட் ஒன்று பார்ட் ரெண்டுன்னு அப்படியே கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த நாடகங்களுக்கு எல்லாமே வந்து இந்திரா சவுந்தரராஜன் அப்படிங்கிறவர் வந்து திரைக்கதை வசனம் வந்து எழுதியிருப்பாங்க. இந்த நாடகத்தை இயக்குனர் வந்து நாகா அப்படிங்கிறவர் வந்து இயக்கியிருக்காரு.